இன்றைய வரலாற்று நிகழ்வுகள். இன்று உலக அகதிகள் தினம். இவ்வுலகில் எல்லா நாடுகளிலும் அரசியல், பொருளாதாரம், உள்நாட்டுப் போர் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களினால் மக்கள் அகதிகளாக வெளியேறுகின்றனர். ஆப்பிரிக்க கண்டத்தில் தான் முதன்முறையாக ஜூன் 20ஆம் நாள் ஆப்பிரிக்க அகதிகள் தினம், ஆப்பிரிக்கா ரெஃப்யூஜி டே கடைபிடிக்கப்பட்டது. பின்னர் 2000ஆம் ஆண்டில் ஐக்கிய நாடுகள் பொது சபையின் யுனைடெட் நேஷன் ஜெனரல் அசெம்பிளி சிறப்பு தீர்மானம் ஒன்றின்படி ஆப்பிரிக்க அகதிகளுக்கான தமது ஆதரவினை வெளிப்படுத்தும் முகமாக உலக அகதிகள் தினமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதனால் ஆண்டுதோறும் ஜூன் 20ஆம் நாள் உலக அகதிகள் தினமாக நினைவு கூறப்படுகிறது. அடுத்து உலக உற்பத்தி திறன் நாள். ஜூன் 20 உலக உற்பத்தி திறன் நாளில் உலகம் முழுவதிலும் இருந்து மக்கள் உற்பத்தி திறனை கொண்டாடுகிறார்கள். இந்த நாள் எல்லா இடங்களிலும் உள்ள மக்களை அவர்களின் உற்பத்தி திறனை அதிகரிக்க ஊக்குவிக்கிறது. உற்பத்தி திறன் தொடர்பான நிறுவனங்கள் தங்கள் தயாரிப்புகள் மற்றும் சேவைகளை மேம்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பாகும். உலக உற்பத்தி திறன் தினத்தின் நோக்கம் சிறந்த வாழ்க்கையை நடத்துவதற்கு உற்பத்தி திறன் எவ்வாறு முக்கியமானது என்பதை மக்களுக்கு நினைவூட்டுவதாகும்.